வற்றாத செல்வ வளம் நாளும் வேண்டுமா? சொர்ணாகர்ஷண பைரவர் என்றால் சொர்ணத்தை நமக்கு ஈர்த்து கொண்டு தருபவர் என்று பொருள். அஷ்டலட்சுமிகளும் குபேரனும் இந்திராதி தேவர்களும் சர்வ சித்த ரிஷி முனி யோகி ஞானி நாதாக்களால் அனுதினமும் வணங்கப்பெறும் தெய்வமே ஸ்ரீ மகா சொர்ணாகர்ஷண பைரவர். அஷ்டலட்சுமிகளுக்கும் குபேரனுக்கும் நித்தம் நித்தம் குறைவிலா செல்வம் தரும் தெய்வமே ஸ்ரீ மகா சொர்ணாகர்ஷண பைரவர் பெருமான் தான். இப்பெருமான் காளி சரஸ்வதி லட்சுமி ஐக்கிய சொர்ண பைரவி சமேத சிவ விஷ்ணு பிரம்ம ஐக்கிய சொர்ண பைரவர் தான் ஸ்ரீ மகா சொர்ணாகர்ஷண பைரவர் ஆவார். கும்பகோணம் திருவிசநல்லூர் சொர்ணபுரியில் இருக்கும் ஸ்ரீ மகா சொர்ணாகர்ஷண பைரவர் திருவுருவ அமைப்பு உலகில் வேறு எங்கும் கிடையாது. பைரவ உபாசகர் ஸ்ரீ வேம்பு சித்தர் அவர்களுடைய தவத்தின் மேன்மையை உலகுக்கு எடுத்து காட்டுவதற்காக அவருக்கு தியானத்தில் திருக்காட்சி தந்த திருவுருவ அமைப்பே இது ஆகும். அவரால் திருவுருவ அமைப்பும் சாமி படமும் காப்புரிமை பெறப்பட்டதாகும். கும்பகோணம் திருவிசநல்லூர் சொர்ணபுரியில் இருக்கும் சொர்ணாகர்ஷண பைரவர் கேட்டதை கேட்டபடி நினைத்ததை நினைத்தபடி வாழ்விற்கு வேண்டிய அனைத்தையும் தரக்கூடிய தேவலோக மரமான கற்பக மரத்தின் கீழே செல்வத்திற்கு அடையாளமான தாமரை மலர் பீடத்தின் மேல் அமர்ந்து நவநிதிகளில் இரு பெரும் நிதிகளான சங்கநிதி பத்மநிதியை மேல் திருக்கரங்களில் வைத்துக்கொண்டு மடியிலே நவநிதிகள் அஷ்ட ஐஸ்வர்யங்கள் நவரத்தினங்கள் நிறைந்த மற்றும் நோய் நொடிகளை நீக்கக்கூடிய நீண்ட நெடிய வாழ்வை தரக்கூடிய அமிர்தம் தேவ அமிர்தம் நிறைந்த நவரத்தினங்கள் பதிக்கப்பெற்ற பொன் கும்பத்தை பொன் குடத்தை மடியில் தாங்கியபடி இருக்க, அம்மையோ வற்றாத ஜீவநதி போல் அட்சய பாத்திரமாய் எப்போதும் தங்கம் பொங்கி பொங்கி வழிந்து கொண்டே இருக்கக்கூடிய நவரத்தினங்கள் பதிக்கப்பட்ட பொன் குடத்தை மடியில் வைத்து பிடித்தபடி மற்றொரு திருக்கரத்தால் சொர்ணாகர்ஷண பைரவர் இடுப்பை அணைத்தபடி உள்ளன்போடு நல் நம்பிக்கையோடு தம்மை நாடி வருகிற பக்த கோடிகளை நாகபாசம் கொண்டு அருகில் இழுத்து திரிசூலம் கொண்டு அவர்களின் பல ஜென்ம சாப பாப தோஷங்களை குத்தி போக்கி காக்கும் கரம் கொண்டு அணைத்து மனதை அமைதிப்படுத்தி அருளும் கரம் கொண்டு அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் சர்வ சகல சௌபாகியங்களையும் வாழ்நாள் முழுதும் வாரி வாரி வழங்கிக் கொண்டே இருப்பேன் என்று இங்கு அமர்ந்து பக்த கோடிகளுக்கு, தம்மை நாடி வருகிற பக்த கோடிகளுக்கு அருள்மழை, பொருள்மழை, சொர்ணமழை என்று பொழிந்து கொண்டே இருக்கிறார். சூரியனின் பிரத்யட்ச அதிதேவதையாக ஸ்ரீ மகா சொர்ணாகர்ஷண பைரவர் விளங்கி கொண்டு இருப்பதால் இவரை வேண்டிக்கொள்ள
சூரியனை கண்ட பனி போல் கஷ்டங்கள் யாவும் உருகி ஓடும்.
கடன் தொல்லைகள், நோய் நொடிகள், வறுமை விலகும். அம்மையப்பனாய் ஒரு சேர அமர்ந்து அருள்வதால் கணவன் மனைவி ஒற்றுமை ஓங்கும். சண்டை சச்சரவுகள் விலகும். குருவாக இருந்து வடக்கே அமர்ந்து அருள்வதால் வாழ்க்கையில் திருமணம், குழந்தை பாக்கியம், நல்ல படிப்பு, உத்தியோகம், தொழிலில் வெற்றி, அரசியல் வாழ்வில் முன்னேற்றம், பதவி, புகழ், செல்வாக்கு முதலியவை தேடி வரும். சங்கநிதி, பத்மநிதியோடு அஷ்ட ஐஸ்வர்யங்கள், நவரத்தினங்கள், நவநிதிகள், நவதானியங்கள் மற்றும் தேவ அமிர்தம் நிறைந்த பொற்கலசத்தை தன்னோடு பெற்று இருப்பதால் இவரை தொடர்ந்து வணங்க பரிபூரண ஆயுள் ஆரோக்கியத்தோடு பண தட்டுப்பாடு என்ற பேச்சுக்கே இடம் இருக்காது. ஏதோ ஒரு வகையில் பணம் பையை வந்து நிரப்பிக்கொண்டே இருக்கும். எப்போதும் பொங்கி பொங்கி வழிந்து கொண்டே இருக்கும் சொர்ண கும்பத்தை ஸ்ரீ மகா சொர்ண பைரவி அம்மை வைத்திருப்பதால் இங்கு வந்து தொடர்ந்து வேண்ட தங்கத்திற்கு குறைவே இருக்காது. நினைத்த ஸ்ரீ மகா சொர்ணாகர்ஷண பைரவர் அருளை பெற அம்மையப்பனுக்கு சம்மங்கி மாலை அணிவித்து பெயர் நட்சத்திரம் சொல்லி 108 காசு வைத்து அர்ச்சனை செய்து இரு பசுனை தீபம் ஏற்றி வழிபட சர்வ சகல சௌபாகியங்களும் கிட்டும். தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி, அமாவாசை, பௌர்ணமி நாட்களில் காலை 10 மணிக்கு இங்கு நடைபெறும் ஹோம வேள்வியில் வந்து கலந்து கொண்டு வேண்டிக்கொள்ள கஷ்டங்கள், கடன் தொல்லைகள், ஏவல், பில்லி, சூனிய கோளாறுகள், பூத பிரேத பிசாச சேஷ்டைகள், நோய் நொடிகள், சண்டை சச்சரவுகள், காரிய தடைகள், முடக்கங்கள், கட்டுக்கள் யாவும் விலகி சுபிட்சம் ஏற்படும். வாழ்வில் புத்தொளி வீசும். தேய்பிறை நாட்களில் இங்கு வந்து வழிபட கஷ்டங்கள் யாவும் விலகும். வளர்பிறை நாட்களில் வந்து வழிபட தொழில் அபிவிருத்தி, காரிய சித்தி, செல்வ செழிப்பு ஏற்படும். தினசரி ஆலயம் காலை 9 மணி முதல் மதியம் 1 மணி வரையிலும் மாலை 4 மணி முதல் 06.30 மணி வரையிலும் திறந்திருக்கும். இங்கு பைரவர் அருள்வாக்கு செவ்வாய், வெள்ளி, ஞாயிற்றுக்கிழமைகளில் காலை 9 மணி முதல் 12 மணி வரை சொல்லப்படும். முன் அனுமதி பெற்று வரவும். ஆலய அலைபேசி எண் 9444964303 ஆகும். இவ்வாலயம் கும்பகோணத்திலிருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் திருவிசநல்லூரில் சிவயோகி நாதர் ஆலயத்திற்கு மிக அருகிலும் கற்கடேஸ்வரர் ஆலயத்திற்கு செல்லும் வழியிலும் அமையப்பெற்றுள்ளது. கும்பகோணத்திலிருந்து 2, 2A, 2B green போன்ற பேருந்துகள் திருவிசநல்லூர் வழியாக செல்லும். திருவிசநல்லூர் ஸ்கூல் ஸ்டாப் என்று சொல்லி இறங்கி உள்ளே கொஞ்சம் நடந்து வந்து இத்திருவாலயத்தை அடைந்து ஸ்ரீ மகா சொர்ணாகர்ஷண பைரவரை வழிபட்டு சர்வ கஷ்டங்களும் நீங்கி சர்வ சகல சௌபாகியங்களும் பெற அன்போடு அழைக்கிறோம்.
இறை அருள் பெறுக, இனிதே வாழ்க.